Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோனாலிக்காவில் டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சிக்கந்தர் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். தொள்ளாயிரத்தி எழுபது மணி நேரம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் ப்ளஸ் ரெண்டு டேக்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஆர்சி வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. டயர் பாயிண்ட்ஸில் ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. பேக் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். ஆவரேஜ் நாலு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. எஸ்சி வால்வும் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்றபடி வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் டாப்லிங் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த சோனாலிகா டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் சிக்கந்தர் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிக்காலாம் நாற்பத்தேழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.